வாழ்க வளமுடன். அஷ்டாவக்ர கீதை உபதேசம் ஒன்று இருக்கு. இப்போ பகவத்கீதை அப்படின்றது கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு வழங்கியது. அஷ்டாவக்ர கீதை அப்படின்றது சீதா தேவியை எடுத்து வளர்த்த ஜனகனுக்கு அஷ்டாவக்ரர் அப்படின்ற ஒரு மகரிஷி இருந்தார். அவர் வந்து ஞான உபதேசம் செஞ்சதை தான் அந்த புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஜனகன் வந்து அஷ்டாவக்ரரை பார்த்து கேட்பார், முக்தி, ஞானம், அவாவின்மை அப்படிங்கிற இந்த மூணையும் நாம் எப்படி பெறணும், அதுக்கு எனக்கு அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அதுக்கு அஷ்டாவக்ரர் வந்து பதில் சொல்லியிருப்பார், முக்தியை நீ விரும்புனேன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு விஷயங்களை நஞ்சுன்னு சொல்லிட்டு தள்ளி வை, அடுத்ததாக பொறுமை, நேர்மை, வாய்மை, தயை அப்படின்ற திருப்தி கொண்ட விஷயங்களை வந்து வாழ்க்கையில் பேணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இப்போ அதில் என்ன நமக்கு புரிய வருது, அதை படிக்கும்போது எனக்கு என்ன அதில் தெரிஞ்சிச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டாக வந்து ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்றத கொஞ்சம் விளக்கிக்கலாம். இப்போ அறிவு அப்படின்றது எல்லா விஷயத்தையும் ஆராயக்கூடிய தன்மை கொண்டது, நிறைய விஷயத்தை உள்வாங்கிக்கணும்னு எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது. புத்தகத்தில் படிப்போம், இல்லை நிறைய விஷயங்களை கேட்போம், இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் அனுபவப்பட்டதை வந்து ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு அதில் ஒரு பக்குவ நிலையை அடையிறது, வளர்த்துக்கிட்டே போகிறது அப்படின்ற ஒரு நிலையை தான் அறிவுன்னு சொல்லுவாங்க. ஞானம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கக்கூடிய இருப்போட இணைஞ்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு அலையிறதுக்கும் அமைதியாக இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் நிதானத்தோட அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்தி அப்படின்னா அமைதியாகவே மாறிடுறது. இப்போ இருக்கக்கூடிய இயக்கம் அப்படின்றது இங்கே வாழ்க்கையில வாழக்கூடிய தன்மை, இப்போ சாத்வீக குணத்தோடு வெளிப்படக்கூடிய தன்மை. சாத்வீகன் அப்படின்னா என்னன்னா அமைதியானவன், பணிவானவன் சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானம் அவன்கிட்ட இருக்கும், அதிகமான பேச்சு கூட இருக்காது, செயல்கள் மட்டும் ரொம்ப அற்புதமான செயல்திறனை வெளிப்படுத்திட்டு இருப்பாங்க. வாழ்க்கை அப்படின்றது உடல் இயக்கமும் சரி மன இயக்கமும் சரி அமைதியோடு இணைஞ்சு இருக்கக்கூடிய தன்மை ஞானவானுக்கு பொருந்தியது. முக்தி அப்படின்றது இங்கே இயக்கங்கள்ல, மனித உடல்ல இல்லாம இருக்கக்கூடிய இருப்போட பேர் அமைதியாவே மாறுறது, இறைவனோட இணையிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவாவின்மை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆசை அப்படின்றது நமக்கு இயல்பா தேவைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. இப்ப ஞானம் அடையணும் அப்படின்றது கூட ஒரு ஆசை தான். பட் அவா அப்படிங்கிறது வந்து நிறைய வேணும், ஆசையின் பெருக்கம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு விஷயம் தேவைப்படும். அதை அடைஞ்சிட்டோம் அப்படின்னோம்னா அதையே பயன்படுத்தி பக்குவப்பட்ட நிலைக்கு போய் பயன்படக்கூடிய நிலைக்கு போக மாட்டோம். ஒன்று எடுத்தோன்னா கொஞ்ச நாள் அதில் வந்து ஆசை இருக்கும், அதுக்கப்புறம் இன்னொன்றுக்கு ஆசை மாறிடும். இப்படி தேவையில்லாத விஷயங்கள்லாம் அள்ளிக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில அவா வேணும் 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 வேணும்னு நினச்சிட்டு எதுக்கு நமக்கு அது வேணும், நமக்கு திருப்தியை தரக்கூடியதா, முழுமையை நோக்கி நகர்த்தக்கூடியதா, முழுசாக நம்ம வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியதா அப்படின்லாம் இல்லாமல் பார்க்குற எல்லாமே வேணும் வேணும்னு. ஒரு ஃபோன் இருக்கும், ஆனால் அதை விட அட்வான்ஸாக இன்னொரு ஃபோன் வந்துச்சுன்னா அது மேலே ஆசைப்படுறது. அப்படி அடுத்தடுத்து மாறிக்கிட்டே போகும். நிறைய விஷயத்த வந்து அள்ளிக்கிட்டே இருக்கிறது அவான்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இருக்கிறது. இப்போ ஆசை அப்படிங்கிறது நான் ஒரு நன்னிலையை அடையணும் அப்படின்ற தேவைக்கு தகுந்த ஆசைகளை சொல்லலை, தேவையில்லாத விஷயங்களை அள்ளிக்கக்கூடிய ஒரு அவட்ட நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இருக்கிறது. அப்போ ஞானம், முக்தி, அவாவின்மை அப்படின்ற இது மூணையும் எப்படி நம்ம அடைய முடியும் வாழ்க்கையில, நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிக்க முடியும், அதுக்கு வந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனகனானவர் அஷ்டாவக்ரர்கிட்ட வந்து கேட்குறாரு. அஷ்டாவக்ரர் அதுக்கு பதில் சொன்னது வந்து, முக்தியை விரும்பணும்னா, அதாவது இறைவனோட இணையணும் அப்படின்னா நமக்கு, ஏன்னா அந்த நிலையை அடைஞ்சிட்டோம் அப்படின்னம்னாவே மற்ற விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிரும். அப்போ அதுக்கு வந்து விஷயங்களை நஞ்சென தள்ளு அப்படின்றாரு. விஷயம்னா இங்கே என்ன என்ன விஷயமா நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வீட்டுக்கு வந்திருந்தோம்னா கேட்போம். அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை தேடி வந்திருக்காங்க. காரணம் அப்படின்றது ஏதோ ஒரு தேவையை தொட்டு அல்லது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசையை தொட்டு இருக்கக்கூடிய எண்ணத்தை தான் குறிக்குது. அப்போ இங்கே விஷயம் அப்படின்னாவே ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் அப்படின்றது ஏதோ ஒரு எண்ணங்களை தொட்டு தான் இருக்கு. அந்த எண்ணங்களை தொட்டு நடக்கக்கூடிய பேசக்கூடிய பேச்சா இருக்கலாம், இல்லை செயல்படக்கூடிய செயலா இருக்கலாம். அதுக்கான விளைவுகள் அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்ப எண்ணமே இங்க வந்து விஷயம் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்ப அதையே நஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுன்றாரு. இப்போ உதாரணத்துக்கு எனக்குள்ள ஒரு எண்ணம் வருது, இப்போ வீடியோ பண்ணணுன்ற எண்ணம் கூட நம்மளுடைய உயிரின் ஆற்றலை எடுத்து இங்கே எண்ணமாக பரிணமிச்சு அதை பற்றின ஆராய்ச்சி அறிவை இங்கே தேடி கலெக்ட் பண்ணி எடுத்து இங்கே பேச்சாக வருது. அதை வீடியோவை எடுத்து அதெல்லாம் எடிட் பண்ணி அனுப்பும்போது ஒரு செயலாக மாறுது. இந்த செயல் உங்ககிட்ட வந்து சேரும்போது அதுக்கு கமெண்ட்ஸ்லாம் வரும்போது அது ஒரு விளைவாக மாறுது. எனக்கு ஒரு மதிப்போ மரியாதையோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயங்களோ நமக்கு அதை தொட்டு அங்கிட்டு நகர்ந்துக்கிட்டே போய்கிட்டு இருக்குல்ல. ஸோ இங்கே எண்ணம் அப்படின்றதே இல்லாமல் ஆக்கிட்டோம். உள்ள எண்ணம் வரும்போதே இது என்னுடைய செலவா, என்னுடைய உயிரின் ஆற்றலின் செலவா இல்லை சேமிப்பா அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னோம்னா நிச்சயமாக அது ஒரு செலவு தான். அந்த செலவை தொட்டு அடுத்தடுத்த செலவுகள் இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ முதுமை, நோய், வலி அப்படின்றது நம்மக்கிட்ட உயிரின் அந்த உயிராற்றலின் இழப்பை தொட்டு தான் இங்கே உருவாகுது. ஸோ அதுக்கு வழிவகுக்கிறதே இங்கே வரக்கூடிய எண்ணங்கள் தான். ஸோ எண்ணங்கள் வரும்போதே அது நஞ்சு, நம்மளுடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடிய ஒன்று அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால அந்த எண்ணங்களையே நம்ம ஒதுக்கணும்னு சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையில தேவைப்படக்கூடிய எண்ணங்களை மட்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா நமக்கு பெரிய பிரச்சனையே இருக்காது. ஏன்னா ஒரு நாளைக்கு நம்மளுடைய தேவைகள் அப்படின்றதுக்கு ஒரு பத்து எண்ணங்களுக்குள்ளதான் இருக்கும். ஆனால் நம்ம எண்ணங்களை நீங்கள் கணக்கு பண்ணி எண்ணணும்னு நினச்சிங்கன்னா முடியாது. ஏன்னா விஞ்ஞானத்தில் வந்து அனலைஸ் பண்ணும்போது ஒரு செகண்டுக்கே எத்தனையோ விதமான கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு மேலே எண்ணங்கள்லாம் வருது. ஆயிரக்கணக்கில் கூட சில இடங்கள்ல சொல்கிறாங்க, கரெக்டாக எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு எண்ணங்கள் உருவாகுது. அப்போ அதுக்கு வந்து எவ்வளோ உயிராற்றல் வந்து இங்கே வீணாகும் அப்படின்ற அந்த ஒரு நிலையை தான் சொல்கிறாங்க. அப்போ எண்ணம் அப்படின்றதே இங்கே எண்ணங்களற்ற நிலையில மனம் உணர்வோட, ஒரு அமைதியின் உணர்வோட, ஒரு ஆனந்தத்தின் உணர்வோட, இல்லை உயிரின் இயக்கங்கள்ல இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு உணர்வு நிலையோட நீடிக்கும் போது ஒரு நன்னிலை நமக்கு கெட்டும் அப்படின்ற அந்த ஒரு தியான நிலையை தான் வந்து இங்கே விஷயங்களை நஞ்சென தள்ளு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன வேணும் அப்படின்றதையும் அவர் அடுத்து சொல்லியிருக்காரு. பொறுமை வேணும். ஏன்னா இங்கே வந்து மனமானது பொறுமையா இருக்கா? இப்போ அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துருக்கும். இந்த வீடியோவே எடுத்துக்கோங்க, ஆரம்பத்தில் பார்க்க ஆரம்பிச்சிருப்போம். முழுசாக பார்க்குற வரைக்கும் நம்மக்கிட்ட பொறுமை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், அதை வந்து முழுமையை நோக்கி நகர்த்தி கொண்டு போகிற வரைக்கும் அந்த செயல்லே ஈடுபட்டு இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஒரு பத்து விஷயத்துல ஒன்றோ ரெண்டோ தான் நம்ம முழுமையை நோக்கி, அதுவும் கட்டாவே தேவையினால தான் நகர்த்தி கொண்டு போயிருப்போம் ஒழிஞ்சு, கிடைக்கக்கூடிய எல்லா நேரங்கள்லையும் நமக்கு என்ன வேணுமோ அந்த செயல்களில் மட்டும் பொறுமையாக ஈடுபடக்கூடிய நிலை அப்படின்றது நம்மக்கிட்ட வந்து இல்லவே இல்லை. முன்னாடி வந்து வீடியோஸ்லாம் வந்து எவ்வளோ இருக்கும், இப்போ ஷார்ட்ஸ் பார்க்குற அளவுக்கு கூட நமக்கு வந்து நேரம் இல்லை, ஸ்க்ரோல் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம். அப்போ அந்த அளவுக்கு நம்ம நம்மக்கிட்ட வந்து பொறுமை இல்லாமல் இருக்குது. ஒரு தியானம் பண்ணணும்னாலும் சரி, இல்லை மூச்சை கவனிக்கணும்னாலும் சரி, இல்லை பார்க்கக்கூடிய இயல்பு வாழ்க்கையில் வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, பேசுகிறதா இருந்தாலும் சரி, கடகடன்னு ஒரு அவசரம், பதட்டம், பயத்தோடு தான் இருக்கும் ஒழிஞ்சு பொறுமையாக எந்த ஒரு நிகழ்வையும் நிகழ்த்தாத நிலையில தான் நம்ம நீடிக்கிறோம். ஸோ அதே போல தான் இந்த எண்ணங்களை நம்ம கவனிக்கணும்னாலும் பொறுமை ரொம்ப அவசியம். இப்போ கண்ணை மூடிட்டு ஒரு நிமிஷத்தில் எத்தனை எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே வருது அப்படின்னு நீங்கள் கனெக்ட் பண்ண ஆரம்பித்தாலும் டக்குன்னு உங்களால் கனெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒன்று ரெண்டை கனெக்ட் பண்ணுவீங்க, அடுத்து வர எண்ணத்தோட பயணப்பட்டுருவோம். அடுத்து ரெண்டு மூணு நிமிஷம் இல்லை எப்போ திரும்ப இங்கே நாம் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோன்றது நமக்கு தெரியாத அளவுக்கு நம்ம பொறுமை இழந்து அங்கிட்டு ஓடி போயிடுவோம். ஸோ பொறுமை ரொம்ப முக்கியம். அடுத்ததான் வந்து நேர்மைன்னு சொல்கிறாங்க. இந்த பொறுமை அப்படின்றது எந்த செயலில் இருக்கணும்னா தர்மம், நேர்மைனா தர்ம நிலைன்னு சொல்லுவாங்க. தர்மம் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா தர்மம் கொடுக்கறத மட்டும் கிடையாது. இப்போ மகாபாரத கதைகளில் வந்து தர்ம நிலை அப்படின்றது, இப்போ கர்ணன் அப்படின்றது தர்மம் தெரிஞ்சிருந்தாலும் அந்த தர்ம நிலையில நிற்க முடியாது. ஏதோ ஒரு தன்னுடைய தனக்குண்டான ஒரு நியாயத்துக்காக அவன் வந்து உலக உயிர்களை பற்றியோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய மற்ற வளங்களை பற்றியோ கவலைப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இன்னொன்று என்ன நடந்தாலும் நடுநிலையாக நிற்கக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்ற அந்த கிருஷ்ணர் கேரக்டரையும் எடுத்துக்கோங்க. அது தொட்டு இருக்கக்கூடிய அர்ஜுனன் தர்மர்கள்லாம் எடுத்துக்கோங்க. ஆனால் கிருஷ்ணர் அப்படின்றது எந்த நிலையிலையுமே அந்த நிலை தடுமாறாம நல்லது எதுவோ, அதாவது உலக உயிர்கள் அனைத்திற்கும் இன்பம் தரக்கூடிய இன்னல்கள் இல்லாத நிலை எதுவோ அதை மட்டும்தான் பேச்சாவோ அல்லது செயலாவோ இங்கே உருவாக்குவாங்க, நிகழ்த்துவாங்க. இல்லாட்டினா அமைதியோடு மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ அந்த தர்மம், இந்த பொறுமை அப்படின்றது ஏதோ ஒரு நிலையை அடையிறதுக்காக தான் நாம் வந்து பொறுமையாக அந்த பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த நிலை என்ன நிலையாக இருக்கணும்னா நமக்கும் சரி மற்ற எந்த உயிர்களுக்கும் சரி இன்னல்கள் இடர்பாடுகள் இல்லாமல் இன்பம் தரக்கூடிய ஆனந்தத்தை நல்கக்கூடிய தன்மையில இருக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்ததா வந்து வாய்மைன்னு சொல்றாங்க. இப்ப இந்த பொறுமை எதுக்காக கடைபிடிக்கப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல உண்மையா இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நாம உண்மை நிலையிலேயே பயணப்படுறோமா அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் நமக்கு எல்லாமே நல்லதுன்னு தெரியும். பட் நகர நகர நம்மளுடைய சுய லாபத்துக்காக அந்த உண்மையை விட்டு விலகி போயிடுவோம். பரவாயில்ல அப்படின்ற மாட்டோம். நிறைய இடத்துல வந்து அந்த உண்மையை விட்டு நகர்ந்து போகக்கூடிய சூழல் நம்ம வாழ்க்கையிலேயே நடந்திருக்கும். அதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நேரத்தை கரெக்டாக நம்மளுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தணும்னு நம்ம திட்டங்கள்லாம் தீட்டுவோம். பட் இந்த ஃபோனுக்குள்ளே உட்காந்தோம் அப்படின்னோம்னா ஸ்க்ரோல் பண்ணுறதுலேயே டைம் ஆயிரும். எவ்வளோ நேரம் ஓடுதுன்றது தெரியாது. அந்த திட்டம் போட்டபடி நமக்கு நாமே உண்மையாக இருக்கமா அப்படின்னா கிடையாது. இந்த உடலுக்கு வந்து உன்னதத்தை கொடுக்கக்கூடிய உணவை மட்டும் சாப்பிட்றோமா அப்படின்னா அதுவும் கிடையாது. நிறைய தவறுகள் நடக்கும். அப்போ உண்மை நிலை என்ன அப்படிங்கிறதுல மட்டும் கவனமாக இருக்கணும். நாம் எடுத்த முடிவுகள்லையும் பிசுறாம பிசுகி போகாத நிலை தடுமாறாமல கரெக்டாக அதுலேயே நகர்றதுக்கும் பயணப்படுறதுக்கும் முயற்சியையும் முக்கியத்துவத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அடுத்ததாக தயை. இந்த தயை ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மூணும் அப்படின்றது அன்பு செலுத்துறது கருணை செலு கருணையின் அடிப்படையில தான் இங்கே நடக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு கண்ணை மூடி அமைதியாக தியானம் ஒரு மணி நேரம் பண்ணோம்னா மனம் அமைதியாகும், நிதானமாக இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கலாம், அறிவின் வளர்ச்சி அப்படின்றது அபரிவிதமாக இருக்கும் அப்படின்றது தெரியணும்னு தெரிஞ்சதுனால நம்ம கா தயை இல்லாமல் இந்த உடல் மேலே வந்து அன்பு இல்லாமல் கருணை இல்லாமல் கட்டாயப்படுத்தி இருக்கக்கூடாது. நம்ம உட்கார்றோம் அப்படின்னம்னா பத்து நிமிஷத்துல உட்கார முடியல, இங்கே உடலே வந்து வலி பெயினில் வந்து ஆட்படுது, உடலில் வந்து கால்லாம் சூக பிடிக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு உணவை சரி பண்ணணும். அப்போ இந்த உடலோட அந்த தகுதி நிலை என்ன? இது போலதான் உலகத்துல எல்லா நிகழ்வுகளும். ஒரு நிகழ்வை நிகழ்த்துறோம் அப்படின்னம்னா அதுல இந்த உலகத்தோட ஏதோ ஒன்றுல சம்மந்தப்பட்டிருப்போம். அந்த இடத்துல ஃபோர்ஸ் நம்ம கட்டாயத்தையோ இல்லை சுதந்திரத்தை பறிக்கிற மாட்டோமோ எந்த ஒரு நிகழ்வையும் நிகழ்த்தக்கூடாது.
அன்பு கருணை அப்படின்ற நிலையில இருந்து நாம நகர கத்துக்கணும். நம்ம உடல் மேல, உயிர் மேல, மனம் மேல அதை இன்னல் ஒரு வருத்தத்துக்கு உட்பட்டு இன்னல் படுத்தி எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு உண்ணக்கூடிய உணவு கூட ஆகாத உணவை சாப்பிட்டோம் அப்படின்னோம்னா இது ரொம்ப சிரமப்பட்டு தான் அதை செமிக்க வைக்கும். அது போன்ற நிலைகள்ல யோசிச்சு நம்ம நகர்றது. இந்த நாளும் தான் திருப்தியை வந்து எப்பவுமே நம்மக்கிட்ட நல்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இதை வந்து வாழ்க்கையில வழிமுறைகளை மாற்றி பயணப்பட கற்றுக்கணும் அப்படின்றத அவர் வந்து சொல்றாரு. ஏன்னா மற்ற எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் திருப்தி இருந்தாலும் அடுத்த அதிருப்தி ஆயிரும். ஏதோ ஒரு நிலையை வந்து ஆசைப்பட்டு ஏதோ ஒரு வகையில அடைஞ்சிட்டாலும் அது காலம் முழுக்க நிறைவு வரைக்கும், நம்மளுடைய வாழ்க்கையோட நிறைவு வரைக்கும் திருப்தி கொடுக்கக்கூடிய நிலையில இருக்குமா அப்படின்றத தான் யோசிக்கணும். இந்த நாளும் தான் பொறுமையா இருக்கிறது, நேர்மையா இருக்கிறது, வாய்மையோட நடந்துக்கிறது, தயையோட நடந்துக்கிறது, இப்படி வாழ்ந்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையோட நிறைவு வரைக்கும் உங்களுக்கு திருப்தி அப்படின்றது நிலைச்சிக்கிட்டே இருக்கும். மற்ற எல்லா விஷயத்திலையும் இந்த திருப்தி அப்படின்றது நிலை தடுமாறி அதிருப்தியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இதை தான் வந்து அவர் சொல்றாரு. நமக்கு வந்து ஞானம், முக்தி, அவாவின்மை அப்படின்ற ஒரு நிலையை பெறணும்னா இந்த ஒரு விஷயத்துல கான்சியஸா இருந்தோம் அப்படின்னோம்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கை வந்து ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படின்றத அந்த ஒரு சின்ன விஷயத்த ஃபர்ஸ்ட்டு உரையாடல்ல வந்து ஜனகர் கேட்குறாரு, அஷ்டாவக்ரர் வந்து பதில் சொல்றாரு. அதை படிக்கும்போது எனக்குள்ள அந்த உணர்வுகளை உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு போங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.